Hola! Vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only G T Holidays.
நீங்கள் தவம் பண்ணுகின்ற பொழுது உங்களுக்கு ஆற்றல்கள் கிடைக்கும், சித்துகள் கிடைக்கும், நீங்கள் சித்தர்களாக மாறுவீர்கள். ஆனால் அதோடு ஏமாந்து விடாதீர்கள். ஏன்னா எல்லா திருநீரை பூசிட்டு அவர் வாழைப்பழத்தோட கண்ணில் வச்சு கட்டிட்டு படுக்கிறாரு, அவருக்கு அந்த கண்ணு வலி சரியா போயிடும். ஐயா அந்த ஆற்றலை பெற்றிருந்ததால் அவர் கையில் கொடுத்த திருநீருக்கு எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இருந்தது. ஆனா இது எல்லாத்துக்கும் ஐயா வந்து பிரபலப்படுத்துறதுக்கெல்லாம் ஐயா விரும்பலை. அதை செய்ய போனா என்ன சிக்கல் வரும் கேட்டீங்கன்னா, ஆனால் ஐயா தர்மசாலையை நிர்மாணம் பண்ணிய பொழுது அங்கு வெறும் உணவு அளிக்கக்கூடியது மட்டும் இல்லை, அங்கே வந்து தர்மசாலையோடு சாப்பாடோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இருந்தது, வைத்திய சாலை நடத்தினாங்க, பாடசாலை நடத்தினாங்க, போதனா சாலை நடத்தினாங்க, திருக்குறள் வகுப்பு நடத்தினார், இவை அனைத்தும் நடத்தினார். வேற வேற ஜாதியை சேர்ந்தவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டார்கள், அவர்களை தள்ளி வச்சிடுறாங்க. ஐயாவுடைய சன்மார்க்க நீதிமன்றத்தில் அவர்கள் இரண்டு பேரையும் சேர்த்து வைத்து குடும்பத்தை சமாதானம் வைத்த வழக்கெல்லாம் அதில் நடந்திருக்கு. ஆனா இன்னைக்கு நிறைய சன்மார்க்கத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, முதல் நான்கு திருமுறைகளை படிப்பதே இல்லை. ஏனென்றால் அது நிறைய சமய தெய்வங்களை பற்றி தான் ஐயா பாடியிருக்கிறாங்க. சமய தெய்வங்கள்லாம் தான் ஐயா கற்பனைன்னு சொல்லிட்டாங்களே, அதனால அதை படிக்கவே வேண்டாம் அப்படி நேரடியா ஆறாம் திருமுறைக்கு போயிடுறாங்க. பெரிய பிரச்சனையா என்ன ஏற்படுத்துதுன்னா, அவர்களிடம் பக்தியும் ஒழுக்கமும்.
I B C Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். அருட்பெரும் ஜோதி நிகழ்ச்சி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் Vallalar தொடர்பில் நிறைய விஷயங்களை கேட்க இருக்கிறோம். அவருடைய சன்மார்க்கம் தொடர்பில் நிறைய விஷயங்கள் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதற்காக அதை பத்தி நமக்கு சொல்வதற்காக சன்மார்க்க சொற்பொழிவாளர் செந்தில்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச Vallalar தெய்வ திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். I B C நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
Vallalar ஒரு சித்தர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க பதிவு செய்திருந்தீங்க. இந்த விடைகள்ல Vallalar எப்படி சித்தர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சு கொள்றது?
சித்தர் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு பொருள் நீங்க எடுத்துக்கலாம். ஒன்று, சித்தர் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, தவம் பண்ணக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஆற்றல்கள் கிடைக்கின்ற பொழுது அவர்களுக்கு சித்துகள் கிடைக்கும். அந்த சித்துகளை கைவர பெற்றவர்கள் சித்தர்கள். இதனால தான் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தேன், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ அப்படின்னு ஐயா பாடியிருப்பாங்க. அந்த வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தவம் செய்து சித்துக்களை பெற்ற சித்தர்களை தான் ஐயா அப்படி சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டம் என்பதற்கான பொருள் சிவானந்தம் என்னால் அடைவோம் என்று விரும்பி பயில்வோரை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இறைவனுடைய அந்த பேரின்பத்தை எப்பொழுது பெறப்போகிறோம் என்று விரும்பி அதில் பயில்வோர், பயில்வோர்னா தவம் செய்யறவங்க தான்.
அவங்கள தான் சித்தர்கள் அப்படின்னு குறிக்கும். இது சித்தருக்கான ஒரு பொருள். இன்னொன்று என்னன்னா, ஐயா இறைவனையே சித்தர் தான் சொல்றார். சித்தர் மகன் நானே அப்படின்னு ஒரு பாடல்ல சொல்றார். அந்த சித்தர் இறைவனை சித்தர்னு சொல்லும்போது அவன் இந்த சித்துக்களை கைவரப்பட்டவன் சொல்ல முடியும். ஏன்னா இறைவன் என்பவன் எல்லா சித்துக்களையும் கடந்தவன். எல்லா சித்துக்களையும் கடந்தவனையும் ஐயா என்ன சொல்றாருன்னா சித்தர்ன்னு தான் சொல்றார். அந்த சித்தர் மகன் நானே அப்படின்னு ஐயா சொல்றாங்க. இன்னொன்று, இந்த சன்மார்க்கத்தில் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது, நீங்க தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பத்து வருடம் தவம் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆற்றல் கிடைக்கும், ஒரு சித்து கிடைக்கும். ஐயா என்ன சொல்றாங்கன்னா, அந்த சித்து கிடைச்ச உடனே பல்லிழித்து ஏமாந்து விடாதீர்கள்னு சொல்றாங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆற்றல் கிடைச்சிருது, ஒரு சித்து கிடைச்சிருது, அவங்களால ஒரு விஷயத்தை மாற்றி அமைக்க முடியுதுன்னு உடனே அவங்களிடம் இயல்பாக இருக்கக்கூடிய ஆணவம் அதிகமாயிடும். அப்ப அந்த ஆணவம் உள்ள வந்தவன அவங்க என்ன பண்ணுவாங்க, தனக்கு எல்லாம் தெரிந்து விட்டதாக, தனக்கு எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய ஆற்றல் வந்ததாக முடிவு பண்ணி அதோடு நின்று விடுவார்கள். இது ஒரு வகையான நிலை. அதனாலதான் ஐயா என்ன பண்றாங்கன்னா தெளிவா சொல்றாங்க, நீங்க தவம் பண்ணுகின்ற பொழுது உங்களுக்கு ஆற்றல்கள் கிடைக்கும், சித்துகள் கிடைக்கும், நீங்கள் சித்தர்களாக மாறுவீர்கள். ஆனால் அதோடு ஏமாந்து விடாதீர்கள். ஏன்னா எல்லாவற்றையும் விட பெரிய சித்து என்ன சித்து என்று கேட்டால் இறைவனை அடைவதுதான் பெரிய சித்து. எத்தனை சித்துக்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம், எவ்வளவு பெரிய ஆற்றல்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அதிலெல்லாம் நின்று விடக்கூடாது. ஆக பெருமானாரை பொறுத்த வரைக்கும் சித்தர் மகன் என்று சொல்வது இறைவன் மகன் என்கின்ற பொருள் ஒன்று. இன்னொன்று, உலகியலில் இங்க இருக்கக்கூடிய சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டத்தை சேர்ந்தவன் நான் தான் அப்படிங்கிறத ஐயா சொல்றாங்க. ஏன்னா அது தவத்தை அடிப்படையாக வைத்து சித்தர்களில் தானும் ஒருவர் அப்படிங்கிறத ஐயா சொல்றாங்க. அதே போல ஐயாவுக்கு கிடைக்காத சித்துகள்ங்கிறது எதுவுமே இல்லை. ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறேன், வெள்ளியை தங்கமாக மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்று.
அதாவது ரசவாத கலை அப்படின்றது ஐயாவுக்கு தெரிஞ்ச ஒரு சித்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
ம் ஆமா ஆமா ஆமா
இந்த சித்தை அவர் தன்னோட சொந்த வாழ்க்கையில எதுக்காவது பயன்படுத்தி இருக்காரா?
இல்லை, ஐயாவுக்கு எல்லா சித்துகள் கிடைத்திருந்தாலும் எதையும் வெளி உலகத்தில் எக்காரணத்தை கொண்டும் ஐயா பயன்படுத்தவில்லை. அன்பர்களுடைய கஷ்டங்களை தீர்த்திருக்கிறார். ஒரு அன்பருடைய கண்ணு வந்து பழுதடைந்து போய் அவருக்கு கண்ணு வந்து ரொம்ப வீக்கம் எடுத்து அதுல இருந்து புண்ணு மாதிரி வடிய ஆரம்பிச்சு ஐயா வந்து பாக்குறாரு, ஐயா எனக்கு இந்த மாதிரி கஷ்டமா இருக்குங்கன்னு சொன்ன உடனே ஐயா என்ன பண்றாங்கன்னா ஒரு வாழைப்பழத்தை கொடுத்து இந்த தோலை பிச்சு கண்ணுல வச்சுட்டு கட்டிக்கிட்டு படுத்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு திருநீர் கொடுக்குறாங்க. நீங்க இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, வெறும் வாழைப்பழத்தை மட்டும் வச்சு கட்டுனாலாம் கண்ணு வலி சரியாகாது. ஐயா திருநீர் கொடுத்து இதை பூசிக்கோங்கிறாங்க. அப்ப உண்மையான மகிமை எதுல இருந்ததுன்னா அந்த வாழைப்பழ தோல்ல கிடையாது. ஐயா திருநீர் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணாங்க இல்லையா, ஐயாவின் திருநீரில் அந்த ஆற்றல் இருந்த காரணத்தினால் இந்த திருநீரை பூசிட்டு அவர் வாழைப்பழத்தோலை கண்ணில் வச்சு கட்டிட்டு படுக்கிறாரு. அவருக்கு அந்த கண்ணு வலி சரியா போயிட்டு. ஐயா அந்த ஆற்றலை பெற்றிருந்ததால் அவர் கையில் கொடுத்த திருநீருக்கு எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இருந்தது. ஆனா இது எல்லாத்துக்கும் ஐயா வந்து பிரலோபப்படுத்துறதுக்கெல்லாம் ஐயா விரும்பலை. ஏன்னா அதை செய்ய போனா என்ன சிக்கல் வரும்னு கேட்டீங்கன்னா, நூற்றுக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர் வந்து அங்கே வந்து குமிவாங்க. ஐயாவுடைய தர்மசாலையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு வடலூர் போனீங்கன்னா தர்மசாலை இருக்கும். தர்மசாலையில ஒரு பக்கம் வழிபாடு நடக்கும், ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து சாப்பிட்டு போவாங்க. இன்னைக்கு தேதிக்கு இருக்கக்கூடிய தர்மசாலை இதுதான். ஆனால் ஐயா தர்மசாலையை நிர்மாணம் பண்ணிய பொழுது அங்கு வெறும் உணவு அளிக்கக்கூடியது மட்டும் இல்லை. அங்கே வந்து தர்மசாலையோடு சாப்பாடோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இருந்தது. ஐயா நீதிமன்றம் நடத்தினாங்க, வைத்திய சாலை நடத்தினாங்க, பாடசாலை நடத்தினாங்க, போதனா சாலை நடத்தினாங்க, திருக்குறள் வகுப்பு நடத்தினார். இவை அனைத்தும் நடத்தினார். திருக்குறள் வகுப்பு ஐயாவுடைய தலைமை மாணாக்கராக இருந்த தொழுவூர் வேலாயுத முதலியாரை வைத்து திருக்குறள் வகுப்பு நடத்தியிருக்கிறார், பாடசாலை நடத்தியிருக்கிறார்.
இப்ப பாடசாலைக்கும் போதனாசாலைக்கும் என்ன வித்தியாசம்?
ஆஹ் வித்தியாசம் இருக்கு. பாடசாலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வார்கள். திருக்குறள்லேருந்து, திருமந்திரத்திலேருந்து, திருவருட்பாவிலேருந்து எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் பாடசாலையை சேர்ந்தவர்கள். போதனா சாலை என்பவர்கள் சன்மார்க்கத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு, ஐயா என்ன பண்றாங்கன்னா அந்த காலத்துல ஐயா ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறார். பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சன்மார்க்கத்தை பற்றிய போதனையை எடுத்து அவங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்து அவங்க அதை வெளி உலகத்துல போய் சொல்லிக் கொடுக்கணும். வெளியூருங்களுக்கு போய் இந்த போதனா சாலையில் கற்றுக்கொண்டு வெளியில போய் அவங்க அருட்பாவை பற்றியும் உரைநடையை பற்றியும் இறைவன் யார் என்கின்ற உண்மையை பற்றியும் அந்த இறைவனை எவ்வாறு அடைய வேண்டும் என்பதை பற்றியும் அவர்கள் வெளியில போய் சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க வெளியில போறாங்க இல்லையா, அப்ப அவங்க குடும்பம் இருக்கும்ல, அந்த குடும்பத்துக்கு அது கூட பாருங்க ஐயாவுடைய கருணை, அந்த குடும்பத்து நிலைக்கு தக்கவாறு உதவி செய்கிறார். சொல்ல சொல்றார் ஐயா. ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஏழ்மையில இருக்காங்க, அவங்க வீட்டுல ஒரே ஒரு பையன் தான் இருக்காரு, அவர் வெளியில போயிடறான்னு வச்சுக்கலேன், அவங்களுக்கு தேவையான அனைத்தையுமே ஐயா செய்ய சொல்றார். அந்த குடும்ப நிலைக்கு தகுந்தவாறு அவங்களுக்கு நிதி உதவி ஸ்காலர்ஷிப் கொண்டு வந்தவரே முதல் முறை ஐயா தான். இன்னைக்கு எல்லா பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரிகள்லையும் கொடுக்குறாங்க, முதல் முறையா அங்க எதை கொண்டு வர்றாங்க ஐயா. அந்த தர்மசாலை அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா இது எல்லாமே சேர்ந்தது தான். ஆனா பிற்பாடு எல்லாமே ஒவ்வொன்னா அங்கே இல்லாமல் வழக்கொழிந்து போய்விட்டது. அங்கு நீதிமன்றம் இருக்கு, நீதிமன்றம் நடத்தி திருமண வழக்கே அங்கே வருகிறது. ஒரு காதல் திருமணம் ஒருத்தர் பண்ணிடுறாரு, அவரை வீட்டை விட்டு விலக்கி வச்சிடுறாங்க. அந்த விலக்கி வச்சவங்க சன்மார்க்கத்தை சேர்ந்தவங்க. அங்கே ஐயா ஒரு நீதிபதியா ஒருத்தரை நியமனம் பண்ணியிருக்காரு, அவர் தீர்ப்பு கொடுக்கணும். வேற வேற ஜாதியை சேர்ந்தவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டார்கள், அவர்களை தள்ளி வச்சிடுறாங்க. ஐயாவுடைய சன்மார்க்க நீதிமன்றத்தில் அவர்கள் இரண்டு பேரையும் சேர்த்து வைத்து குடும்பத்தை சமாதானம் வைத்த வழக்கெல்லாம் அதில் நடந்தது. அதனால தர்மசாலைங்கிறது மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு, அது இப்பொழுது நடைமுறையில் இல்லை.
எல்லா இறைவனை பத்தி பாடல்கள் பாடியிருக்கிறாரு, அதுக்கான காரணம்?
ஒரு பாடல் இரண்டு பாடல் அல்ல, ஆயிரக்கணக்கான பாடல்கள் வள்ளல் பெருமானார் சமய தெய்வங்களை பற்றி தான் பாடியுள்ளார். இதை யாராலும் மறுக்க முடியாது. ஐயாவுடைய திருமுறைகள் மொத்தம் ஆறு திருமுறைகள் இருக்கு. இதுல ஆறு திருமுறைகளை ஐயா தோன்றும் துணையாக இருக்கின்ற பொழுதே கவனிங்க, ஐயா பல்வேறு விதமான பாடல்களை பாடுறாங்க. சில பாடல்களை ஐயாவே கைப்பட எழுதுவாங்க, சில பாடல்களை ஐயா மெய்மறந்து பாடும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் குறிப்பெடுப்பாங்க. இந்த பாடல்கள் எல்லாம் எல்லாமே ஐயா கிட்ட இருந்துதான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. சில பாடல்கள் ஐயா கிட்ட இருக்கும், சில பாடல்கள் ஐயா எனக்கு இந்த பாட்டை கொடுங்கன்னா அந்த ஓலைச்சுவடி அவங்க கையில கொடுத்துருவார். எடுத்துட்டு போனவங்க எடுத்துட்டு போனவங்க தான், திருப்பி எடுத்துட்டு வந்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஐயா வந்து அருட்பாவை வெளியிடுறதுக்கு சம்மதிக்கலைங்க. பத்து வருடங்களாக சென்னையில் இருக்கக்கூடிய ரத்தின முதலியார் ஐயாவுடைய பால்ய காலத்து சிநேகிதர். ஐயா சென்னையில இருந்து வடலூருக்கு போனதுக்கு அப்புறம் சில ஆண்டுகள் கழித்து அவர் இருக்கும் ரத்தின முதலியாரும் வடலூருக்கே வந்துடுறார். அவர் சென்னையில இருக்கும்போது தொடர்ந்து கடிதம் எழுதுறார், அருட்பாவை வெளியிடுறதுக்கு அனுமதி கொடுங்க, அனுமதி கொடுங்க, அனுமதி கொடுங்கன்னு. பத்து ஆண்டு காலம் முயற்சி பண்றார். பெருமானார் என்ன நினைத்தாரோ தெரியல, அருட்பாவை வெளியிட அனுமதி கொடுக்கவே இல்லை. இருக்கும் ரத்தின முதலியார் ஒரு கடிதம் எழுதுகிறார். அதை நாங்க திருமுகம் அப்படின்னு சொல்லுவோம். அதுல என்ன எழுதுறாருன்னா, நீங்க இதுக்கு மேலையும் அருட்பாவை வெளியிடுறதுக்கு அனுமதி கொடுக்கலைன்னா நான் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு கடிதம் எழுதுறார். அவர் வந்து குடும்பஸ்தர். ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டா அவர் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். நல்லா கவனிங்க, அவர் குடும்பஸ்தர், சன்மார்க்கியா இருந்தா உணவு வேற, சரிங்களா? அதனால இந்த கடிதத்தை பார்த்த உடனே ஐயா மனசு அப்படியே பட்டுன்னு இறங்கி போயிடுது. ஐயோ, ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவியா, வேணாம்பா, உனக்கு நான் வெளியிடுறதுக்கு அனுமதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா திரும்ப ஒரு திருமுகம் எழுதி நீ வெளியிட்டுக்கிறலாம், அதே நேரத்தில் பாடல்கள் பல இடங்களில் சிதறி இருக்கு, கொஞ்சம் அவகாசம் கொடு, அந்த பாடல்களை எல்லாம் சேர்த்து உனக்கு நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு இருக்கம் ரத்தின முதலியார், ஐயாவின் தலைமை மாணாக்கர் என்று சொல்லப்பட்ட தொழுவூர் வேலாயுத முதலியார், இவங்கெல்லாம் ஒரு குழுவா சேர்ந்து அருட்பாவை ஆறு திருமுறைகளாக பிரிக்கிறார்கள். அப்படி பிரித்து எடுத்துட்டு வந்து ஐயா கிட்ட கொடுக்குறாங்க. ஐயா, அது ஆறு திருமுறைகளா பிரிச்சாச்சு, இதை வெளியிடலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஐயா ஆறு திருமுறைகளையும் பார்த்து ஐயா என்ன சொல்றாங்கன்னா, ஐந்தாம் திருமுறையும் ஆறாம் திருமுறையும் வெளியிட வேண்டாம், பெருமானாருடைய வாக்கு. ஆனா இன்னைக்கு நமக்கு ஐந்தாம் திருமுறை ஆறாம் திருமுறையும் இருக்கு. ஏன் அதை ஆஹ் ஏன் ஐயா சொல்றாங்கன்னா, அந்த பிரச்சனை இன்னைக்கு சன்மார்க்கத்துல பெரிய பிரச்சனை.
எதற்காக? ஆ,
முதல் நான்கு திருமுறைகளிலும் பக்தியும் ஒழுக்கமும் மேலோங்கி இருக்கும். இந்த பக்தியும் ஒழுக்கத்திலும் பூரணத்துவம் பெற்ற ஒருவனால் தான் ஆறாம் திருமுறையை படித்து புரிந்து கொண்டு அது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உண்மையை தெரிந்து கொள்ள முடியும். ஆனா இன்னைக்கு நிறைய சன்மார்க்கத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, முதல் நான்கு திருமுறைகளை படிப்பதே இல்லை. ஏனென்றால் அது நிறைய சமய தெய்வங்களை பற்றி தான் ஐயா பாடியிருக்கிறாங்க. சமய தெய்வங்கள்லாம் தான் ஐயா கற்பனைன்னு சொல்லிட்டாங்களே, அதனால அதை படிக்கவே வேண்டாம் அப்படி நேரடியா ஆறாம் திருமுறைக்கு போயிடுறாங்க. பெரிய பிரச்சனையா என்ன ஏற்படுத்துதுன்னா, அவர்களிடம் பக்தியும் ஒழுக்கமும் குறைந்து போய்விடுகிறது. இல்லைன்னு நான் சொல்லலை, குறைந்து போய்விடுகிறது. அதனால ஐயா என்ன சொல்றாங்கன்னா, தெளிவா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, ஆறாம் திருமுறையை படிக்கக்கூடிய அளவிற்கு பரிபக்குவம் இவர்களுக்கு இல்லை, இவர்களுக்கு அந்த பக்குவமே இல்லை, அதனால இதை இப்ப வெளியிட வேண்டாம் ஐயா தடுத்து நிப்பாட்டி வச்சிடுறாங்க. அதற்கு பிறகு ஐயா திருக்காப்பிட்டு கொண்ட பின்பு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்குல ஐயா ஜனவரி மாதம் தை மாசம் மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்தில் திருக்காப்பிட்டு கொண்டார். அதன் பிறகு பகிரங்கமாக ஐயா எங்கும் வெளிப்படவில்லை. அதற்கு முன்வரை பகிரங்கமாக வெளிப்பட்ட ஐயா அதன் பிறகு வெளிப்படவில்லை. அதன் பிறகு ஆறு ஆண்டுகள் கழித்து ஐந்தாம் திருமுறை வெளியிடப்படுகிறது. ஐந்தாம் திருமுறையை பத்தி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது முருகரை பற்றிய பாடல்கள் தான். ஆறாம் திருமுறை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமய தெய்வங்களை பற்றிய பாடல்களும் வரும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றிய பாடல்களும் வரும், எல்லா பாடல்களும் கலந்து வரும். ஐயாவுக்கு தான் கடவுள் ஒருவர்னு தெரியுமே, எதுக்கு இந்த சமய தெய்வங்களை பற்றிலாம் பாடுனான்னு கேட்குறீங்க.
கடவுள் ஒருவர்.
நான் ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருக்கிறேன்னு வச்சு, இல்லைன்னா பன்னிரெண்டாம் வகுப்புக்கு நான் ஒரு ஆசிரியர், சரிங்களா? என்னைய ஒன்னாம் வகுப்புக்கு பாடம் எடுக்கிறதுக்கு அனுப்புறாங்க. ஒன்னாம் வகுப்பு ஆசிரியர் வரல, ஒன்னாம் வகுப்புக்கு பாடம் எடுக்க அனுப்பிச்சா நான் அங்கே போயிட்டு பன்னிரெண்டாம் வகுப்பில் சொல்லப்பட்டிருக்க வேதியியலையோ உயிரியலையோ எடுக்க புரியுமா குழந்தைக்கு? புரியாது. ஒன்றாம் வகுப்புக்கு போனால் ஆ அம்மா, ஆ ஆடு, இலைன்னு தான் நான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஆக பெருமானார் பிறக்கின்ற பொழுதே நன்றாக கவனிங்க, அதற்கு முந்தைய பிறவிகள் எல்லாம் பெருமானார் செய்த தவத்தின் காரணமாக பெருமானார் பிறக்கின்ற பொழுதே ஞானத்துடன் தான் பிறந்தார்.
Vallalar பற்றிய புரிதல் அப்படின்னு சொன்னால் உங்கள் பார்வையில் என்ன?
வள்ளல் பெருமானார் யார் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது சிலருடைய பார்வையில் வள்ளல் பெருமானார் ஞானியாக தெரிவார், சிலர் பார்வையில் யோகியாக தெரிவார், சிலர் பார்வையில் சித்தராக தெரிவார், சிலர் பார்வையில் அவர் தமிழ் புலவராக தெரிவார், கல்வெட்டு ஆராய்ச்சியாளராக தெரிவார், உரைநடை ஆசிரியராக தெரிவார். ஏன்னா இத்தனை பரிமாணங்களும் ஐயாவிற்கு உண்டு. ஆனால் எங்களை போன்ற சன்மார்க்கிகளின் பார்வையில் வள்ளல் பெருமானார் தெய்வமாக தெரிவார். ஏனென்றால் இது அத்தனை தகுதிகளும் எப்படி பெருமானாருக்கு இருந்ததோ அதே போல் பெருமானார் தெய்வமாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப முதல்ல சொன்னேன் இல்லையா, கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, தமிழ்நாட்டில் முதன் முதலாக கல்வெட்டு ஆராய்ச்சி பண்ணியவர் வள்ளல் பெருமானார் தான் ஆங்கிலேயர்கள் காலத்தில். அதற்கு முன் வரைக்கும் யாரும் பண்ணல. அதே போல வள்ளல் பெருமானார் தோன்றும் துணையாக இருந்த பொழுது இன்னைக்கு தனித்தமிழ் இயக்கம் அப்படிங்கிறதெல்லாம் பிற்பாடு வந்தது, தூய தமிழ்ல பேசணும் எழுதணும்னு சொல்லி. ஆனா ஐயா தோன்றும் துணையாக இருந்த பொழுது எப்படி இருந்ததுன்னா மணிப்பிரவாக நடை அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழும் வடமொழியும் கலந்த நடை இருந்தது.
கலந்து
அந்த நடையை மாற்றி முதல் முறையாக தூய தமிழில் எளிமையான தமிழில் உரைநடை எழுதியவர் ஐயா தான். முதல் முறையாக உரைநடை எழுதியவர் ஐயா தான் எழுதுறாங்க. அதற்கு பிற்பாடு தான் எல்லாருமே வர்றாங்க. ஸோ வள்ளல் பெருமானாரை பற்றி இப்படி பல்வேறு புரிதல்கள் இருந்தாலும் வள்ளல் பெருமானை நாங்கள் சன்மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கும் இரண்டு விதமாக எடுத்துக்கொள்வோம். ஒரு Vallalar இந்த உலகியலில் எல்லாருக்கும் பொதுவான Vallalar. அவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா சமய தெய்வங்களை பற்றி ஐயா பாடியிருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாம் பாடியிருக்கிறார். அந்த தெய்வங்கள் எல்லாம் இருப்பதாக சொல்லியிருக்கிறாரா? ஆமாம் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த உலகில் இருக்கக்கூடிய பல்வேறு பழக்க வழக்கங்களை அப்படியே எடுத்துக்கொள்ள சொல்லியிருக்கிறாரா? ஆமாம் எடுத்துக்கொள்ள சொல்லியிருக்கிறார். இப்படியான ஒரு விதமான Vallalar இருப்பார். இன்னொரு Vallalar சன்மார்க்கிகளுக்கு மட்டுமான தனித்துவமான வள்ளலாராக இருப்பார். அதாவது உலகியலில் இருந்து இல்லை பிற சமய மதங்களில் இருந்து சன்மார்க்கத்திற்கு வந்த பிறகு சமய தெய்வங்களை பற்றி எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய Vallalar இருப்பார். இந்த உலகியலில் இதுவரைக்கும் பின்பற்றியக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் உண்மையில் எதை அடிப்படையாக வைத்து சொல்லப்பட்டது, அதை எடுத்துக்கறணுமா வேணாமா அப்படின்னு சொல்ற வள்ளலாராக இருப்பார். குழப்பம் வந்து பொதுவாக வள்ளலாரை படிக்கிறவங்களுக்கு இருக்கும். ஆனால் தெளிவாக ஆழ்ந்து நான் தான் சொல்றேன், வள்ளலாரை படிக்க வேண்டும். Vallalar எழுதிய அருட்பா உரைநடையை படிக்கிறதுங்கிறது அடுத்த விஷயம். வள்ளலாரை முழுமையாக படித்தால் இந்த குழப்பத்திலிருந்து நம்ம விடுபட்டு வரலாம். நாங்கள் ஏன் வள்ளல் பெருமானாரை தெய்வம் அப்படின்னு சொல்றோம்னா, தெய்வத்தினுடைய நிலை என்னது அப்படிங்கிறத பத்தி ஐயா தெளிவா சொல்றாங்க. பல்வேறு பாடல்களில் ஐயா தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த சமய தெய்வங்கள் எல்லாம் எந்த நிலையில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதை சொல்லி முடிச்சுட்டு தான் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, இந்த தெய்வங்கள் அனைத்தும் கற்பனையாக சொல்லப்பட்டது அப்படிங்கிற முடிவையும் நமக்கு எடுத்து சொல்றாங்க. அந்த அறிவு ஐயாவுக்கு எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயாவுக்கு ஐந்து வயதிற்கு முன்பே அந்த ஞானம் இருந்ததாகவும் ஐயா சொல்லியிருக்காங்க. அதனால Vallalar அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எங்களை போல சன்மார்க்கிகளுக்கு மனிதனை கடவுளாக மாற்றுவதற்காக வந்தவர் வள்ளல் பெருமானார். இந்த புரிதல் தான்.
Hola! Vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only G T Holidays.